ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா தவக்கால திருப்பயணத்துக்கு போகிறோங்க. எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வெளியில ஒன்றும் போகலை, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ளே தான் போகிறோம். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ளாலே புகழ் வாய்ந்த நிறைய ஆலயங்கள் திருத்தலங்கள் எல்லாம் இருக்குது. அதனால நம்ம புதுமைகள் நடக்க நிறைய கோயில்கள் எல்லாம் இருக்குது. அதனால இங்கேயே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்துலேயே வந்து 2 மறை மாவட்டம் இருக்கனால நம்ம இன்னைக்கு வந்து கோட்டாறு மறை மாவட்டம் ரொம்ப பெருசாக இருக்கனால இன்னைக்கு குழித்துறை மறை மாவட்டத்தில் உள்ள செலக்டடாக ஒரு 7 கோயில் வந்து நாங்கள் திருத்தலம் கோயிலெல்லாம் சேர்த்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம். அங்கே தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் போக போகிறோம். இனி அடுத்த வீடியோல வந்து நம்ம கோட்டார்ல இருந்து கோயிலுக்கு நம்ம போகலாம். இன்னைக்கு பாருங்க, நாங்கள் காலையிலே போகணும்னு ரெடி ஆனோம். ஆனால் மழை 7 o'clock வந்து போனேன்னு ரெடி ஆனோம். இப்போ பார்த்தீங்கன்னா 8:30க்கு மேலே ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, மழை பெஞ்சாலும் நிறைய தடைகள் வரும், நம்ம கண்டிப்பாக இன்னைக்கு போகே ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. ரயின் கோட்டெல்லாம் வச்சிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு போகிற வாகனம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 2 வீலரில் தான் போகிறோம். அதனால வந்து நம்மளுக்கு இந்த நிறைய இதை பார்த்து தான் போனோம். என்னால கடவுள் நடத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு போயிட்டே இருக்கோம். உங்களுக்காகவும் நாங்கள் உங்கள் தேவைகள் எல்லாம் நிறைவேற, உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கு நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நீங்களும் பலன் பெறுங்க. இயேசுவின் கல்வாரி பலியில நாமும் சேர்ந்து பயணிப்போம். ஓகேவா?
ரெயின் கோட்டெல்லாம் போட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. அங்கே போய் ஒவ்வொரு கோயிலாக வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கே போனேன்னு பார்த்தீங்கன்னா சுங்கங்கடையில் இருக்கிற புனித அந்தோனியார் திருத்தலத்துக்கு தான் போயிருந்தோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் டு திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் பார்வதிபுரத்துலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. மெயினில் தான் இருக்குது. சுங்கங்கடை சர்ச்லேருந்து பார்த்தா இந்த மலை தெரியுங்க. இதுதான் வந்து பொன்மலை. இது வந்து நம்ம வந்து துக்க வாரத்துக்கெல்லாம் போவாங்க. எல்லா வெள்ளிக்கிழமையும் இங்கே வந்து தவக்காலங்களில் வந்து மக்கள் கூட்டம் போயிட்டே தான் இருப்பாங்க அந்த மலையில். அப்புறம் நாங்கள் உள்ளே போய் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு சிலுவை பாதையில் உள்ள ஃபஸ்ட்டு 2 நிலைகளையும் அங்கேருந்து சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நம்ம இந்த ஆலயத்தை இப்போ பார்க்கலாம். திருத்தலனாலே அற்புதங்கள் நடக்கிற இடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோடி அற்புதர் வேறு அந்தோனியார். அதனால எப்பவுமே மக்கள் இங்கே வந்துட்டே தான் இருப்பாங்க. குழித்துறை மறை மாவட்டம் இந்த ஆலயத்திலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
இந்த கெபி வந்து இப்போதான் ரீசெண்டாக வச்சுருக்காங்க. 1 மந்த்து முன்னால் வச்சுருக்காங்க. மழை வேற பெஞ்சிட்டே இருந்தது. சரி, நம்ம இனி அடுத்த பயணத்தை தொடங்குவோம்னு நாங்கள் இந்த கோயில் முடிச்சுட்டு அடுத்த கோயிலுக்கு போயிட்டோம். அடுத்து எந்த கோயிலுக்கு போயிடணும்னு பார்த்தீங்கன்னா புலியூர் குறிச்சி முட்டடிச்சாம்பாறை புனித தேவ சகாயம் பிள்ளை திருத்தலத்துக்கு தான் போயிருந்தோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே நாகர்கோயில் டு திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் குமார கோயில் ஜங்ஷன் தாண்டி அந்த வளைவிலே இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லேருந்து பார்த்தீங்கன்னா தக்கலேருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவு, நாகர்கோவிலேருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்குது. இந்த திருத்தலத்தை நான் ஆல்ரெடி வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். வேணான்னு சொன்னால் என்னோட யூடியூப் பேஜில் போய் பாருங்கள். அப்புறம் இதில் வந்து 2 கோயில் இருக்குங்க. ஒன்று வந்து புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயம், இனி ஒன்று வந்து இந்த தேவசகாயம் பிள்ளை திருத்தலம். தேவசகாயம் பிள்ளை மனம் மாறியதற்காக திருவிதாங்கூர் மன்னன் கொடுத்த தண்டனையில மிகப்பெரிய தண்டனை தான் இவரை வந்து ஒவ்வொரு கழுதை மேலேற்று ஒவ்வொரு ஊர் ஊராக கொண்டு சொல்றது. அப்படி சொல்லும் போது தான் இவருக்கு வந்து இந்த இடத்துல வரும்போது பெரம்படி எல்லாம் கொடுப்பாங்க படை வீரர்கள். அப்பொழுது இவருக்கு நல்ல தண்ணி தாகம் எடுக்கும், தண்ணி யாருமே கொடுக்க மாட்டாங்க. அப்போ வந்து இவர் வந்து கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு தன்னோட முட்டை வச்சு ஒரு பாறையில வந்து இந்த பலமாக இடிப்பாரு ப்ரேயர் பண்ணிட்டு. அப்போ அந்த இடத்துல இருந்து வந்து கடவுள் அவருக்கு தண்ணி கொடுப்பாரு. அன்னைக்கு நடந்த அதிசயம் இன்னைக்கும் வந்து அந்த அற்புத நீரூற்று இன்னைக்குமே தண்ணி சுரந்துட்டே இருக்குது. அந்த அற்புத நீரூற்று இந்த இடத்துல தான் இருக்குது. இயேசு பாடுகள் பட்ட போது சிலுவை பாதையின் 14 நிலைகளோடு தேவசகாயம் வாழ்க்கையினுடைய 14 நிலைகளையும் சேர்த்து ஒப்புமைப்படுத்தி இங்க வந்து அழகா வந்து ஒரு படமா வந்து படம் இல்லை, இதை வந்து உருவமா செதுக்கி அழகா பண்ணியிருந்தாங்க. இது அந்த கோயிலை சுத்தி இருக்குது. சிலுவை பாதையின் 3-4 நிலைகளை நாங்கள் இங்கேருந்து தான் வாசிச்சோம்.
இப்போ நம்ம முதல்ல வந்து இந்த அற்புத நீரூற்று வர இடத்துக்கு போய் அந்த தண்ணியை குடிச்சிட்டு நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிட்டு வந்துடலாம். இனி நம்ம வந்து ஆலயத்துக்குள்ளால தான் போய் பார்க்க போகிறோம். அங்கேருந்து நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு வந்துடலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா சின்ன ஆலயம், புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயம். இது வந்து தேவசகாயம் பிள்ளை திருத்தலம் ஆக முன்னால இந்த ஆலயமாக தான் இருந்தது. திருப்பயணிகளுக்கெல்லாம் வசதியாக வந்து டாய்லெட் வந்து நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஆம்பளைங்களுக்கு பொம்பளைங்களுக்குன்னு உள்ளே பார்த்தா நீட்டாக சூப்பராக இருக்குது. அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி இப்போ நம்ம அடுத்த ஆலயத்துக்கு போகலாம். அடுத்தது நம்ம எந்த திருத்தலத்துக்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புனித பெரிய நாயகி அன்னை திருத்தலம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவிதாங்கோடு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆலயம் இருக்குது. ஒன்று வந்து விண்ணேற்கு மாண்டவர் ஆலயம், இன்னொன்று வந்து புனித பெரிய நாயகி அன்னை திருத்தலம். இடம் பார்த்தீங்கன்னா திருவிதாங்கோடு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அழகிய மண்டலத்திலேருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் வந்து குளச்சல் ரூட்டில் வரணும். தக்கலையிலேருந்து வரலாம்.
பெரியநாயகி அன்னை திருத்தலம் வந்து மிக புகழ்பெற்ற திருத்தலம். மக்கள் இந்த அன்னையிடம் வேண்டி நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றிருக்காங்க. நான் இதுக்கு முன்னால் ஒரு தடவை தான் இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கேன். சிலுவை பாதையின் 5, 6ஆம் நிலைகளை நாங்கள் இங்கேருந்து வாசித்து ஜபிச்சோம். இனி நம்ம எங்கே பார்க்க போகிறோன்னா, இந்த புனித பெரிய நாயகி அன்னை திருத்தலம் ஒரு சின்ன ஆலயம் அங்கே இருக்குது, அதை தான் போய் பார்க்க போகிறோம். நாங்களும் இதான் ஃபஸ்ட்டு டைம் வந்து இந்த ஆலயத்துக்குள்ளால போகிறது. நவநாள் திருப்பலியெல்லாம் இங்கேருந்து தான் நடக்கும். புனித பொருட்கள் எல்லாம் வாங்க இங்கே உள்ளாலே வந்து கடைகள் நிறைய வச்சுருக்காங்க.
அப்புறம் இங்கே வந்து வேண்டுதல் முடி எடுக்க வந்து மொட்டை போடுறதுக்கும் இடம் இருக்குது. அதுக்கான டைமும் கொடுத்துருக்காங்க. அங்கேருந்து கிளம்பி அடுத்த திருப்பயணத்தை தொடர்ந்தாச்சு. இனி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா முளமூட்டில் இருக்க தூய மரியன்னை பசிலிக்கா, அங்கே தான் போக போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பசிலிக்கா பேராலயம், நம்ம தமிழகத்தோட 7வது பசிலிக்கா, குமரி மாவட்டத்தின் முதல் பசிலிக்கா. இது குழித்துறை மறை மாவட்டம் முளமூட்டில் இருக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் டு திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் முளமூடு ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட் சைடு ஒரு ரோடு உள்ளே போகுது. அந்த ரோட்லேருந்து சுமார் வந்து ஒரு 700 மீட்டர் தொலைவில் தான் இருக்குது இந்த பேராலயம். இந்த ஆலயத்தை வந்து பேராலயமாக அறிவிச்சவரும் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் இந்த ஆலயத்துக்கு வரேன். இந்த பேராலயத்தின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி மாத வழிபாடு. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாட்களில் வந்து இங்கே சிறப்பு வழிபாடு நடக்கும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். நம்ம இப்போ பேராலயத்துக்குள்ளால போய் பார்த்து ஜெபிச்சுட்டு வரலாம். இந்த ஆலயம் வந்து பேராலயமாக திருநிலைப்படுத்தப்பட்டது ஜூன் 9ஆம் தேதி 2020ஆம் ஆண்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி மாதா.
இந்த ஆலயத்தை வந்து பெல்ஜிய நாட்டிலேருந்து வந்த ஃபாதர் வந்து விக்டர்னு சொல்கிறவர் தான் கட்டியிருக்காரு. நிறைய நாள் வந்து இங்கே வந்து அருட்தந்தையாக பணியாற்றியிருக்காரு. அவரோட கல்லறையும் இந்த ஆலயத்துக்குள்ளால தான் இருக்குது.
நிறைய அற்புதங்களும் அதிசயங்களும் இந்த ஆலயத்தில் நடந்திருக்கு. அதை பற்றின தனி வீடியோ நான் சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுவேன். இந்த சொரூபம் பார்த்தீங்கன்னா மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளைக்கு புனிதர் பட்டம் கொடுக்கும்போது கொண்டு வரப்பட்ட திருச்சுரூபம்.
ஃபாதர் விக்டர் மற்றும் அவரோட தம்பி ஆகிய ரெண்டு பேருக்கு கல்லறையுமே இதுக்குள்ளால தான் இருக்கு, இந்த ஆலயத்துக்குள்ளால தான் இருக்கு. புனித தேவ சகாயம் பிள்ளை திருப்பண்டமும் இங்கே வந்து வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து இங்கே நடந்த அதிசயங்களை எல்லாத்தையுமே வந்து அந்த சுவர்களில் வந்து கல்வெட்டுகள் மாதிரி அங்கே வந்து பெயிண்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான ஹெபியும் கட்டியிருக்காங்க, சூப்பராக இருந்து பார்க்கறதுக்கு. திருப்பாடுகளின் 14 நிலைகளையும் அழகா வடிவமைச்சு நிறைய இடத்துல கட்டியிருந்தாங்க. அவங்க வந்து மேக்சிமம் வந்து பூசையெல்லாம் இங்கே தான் நடக்கும், வெள்ளிக்கிழமை பூசையெல்லாம் இங்கே தான் நடக்கும்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து சிலுவை பாதையின் 7, 8 நிலைகளை இங்கேருந்து வாசித்தோம். மழை திரும்பவும் தன் வேலையை காட்டிடுச்சு. அதனால தான் வந்து ஹெல்மெட்டோட சுத்த வேண்டிய நிலைமை வந்துடுச்சு. கொடை எதுவும் கொண்டு போகலை. இயேசு சிலுவையில் அறைந்த நிகழ்ச்சியும் வியாகுல அன்னையின் அந்த திருச்சி உருவமும் அழகா வந்து பொறிச்சிருந்தாங்க. ரியலா நடந்தது மாதிரியே இருந்து பார்க்கறதுக்கு. அப்புறம் இந்த ஆலயத்தின் அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம் இருக்கு. 1960 காலகட்டங்களில் வந்து மக்கள் வந்து காலரா நோயினால மிகவும் கஷ்டப்பட்ட நேரத்துல வந்து அன்னையர் அருள் வந்து கொஞ்சம் பேருக்கு வந்து கொடுத்து இந்த வேப்ப மரத்தில் உள்ள வேப்ப இலையை அரைச்சு சாப்பிட்டா அது வந்து குறைஞ்சிருக்கு. அது அந்த நோயை அந்த ஊரை விட்டு மாறி இருக்கு. அதனால மக்கள் இப்பவும் இந்த வேப்ப மரத்தில் உள்ள இலைகளை வந்து புனித பொருளாக தனக்கு வீடுகளில் எடுத்து கொண்டு போறாங்க. அது நடந்தது பார்த்தீங்கன்னா ஒரு பௌர்ணமி நாளில் தான்.
ஃபாதர் விக்டர் பேரில் வந்து ஒரு லைப்ரரி வச்சுருக்காங்க. அப்புறம் நம்ம இப்போ எங்கே பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிற்றாலயம் இருக்குது, நற்கருணை சிற்றாலயம். அப்புறம் வந்து ஃபாதர் விக்டர் வந்து யூஸ் பண்ண நிறைய பொருட்கள் அடங்கிய ஒரு அருங்காட்சியமாக அதுக்கு மாடியில் இருக்குது. இது ரெண்டையும் தான் பார்க்க போகிறோம். டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் வந்து இதை பற்றி நிறைய சொல்லலை. இதை வந்து தனி வீடியோ நான் வந்து சீக்கிரமே அப்லோட் பண்ணுவேன். நற்கருணை ஆலயத்துலேருந்து கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. அதுக்கடுத்து எங்கே போனேன்னு பார்த்தீங்கன்னா புனித யூதா ததேயு திருத்தலம் சுவாமியார் மடம், இதுக்கு தான் போக போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுவாமியார் மடம் ஜங்ஷனில் நம்ம தேசிய நெடுஞ்சாலையில் நார்கோலேருந்து வரும்போது வலது சைடு ஒரு டேர்னிங் வருது. அதுக்குள்ளேருந்து ஒரு 50 மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. இதுவும் ஒரு திருத்தலம் தாங்க. புனித யூதா ததேயு திருத்தலம். சின்ன வயசுலேருந்தே நாங்கள் வந்து எங்கள் ஊரோட பக்கத்து ஊர் தான் இது. அங்கேருந்து ஊர்லேருந்து நடந்து வந்து வியாழக்கிழமை தோறும் ஈவினிங் நடக்கிற மாசில் வந்து நடந்து இங்கே வந்து ப்ரேயர் பண்ணுவோம். அற்புதங்களை பார்த்தீங்கன்னா நிறைய நடக்கும். கேரளாவிலேருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போவாங்க. மழை திரும்பவும் பெஞ்சதுனால தான் ரெயின் கோட்டோட சுத்த வேண்டியது நிலைமை வந்தது. ஆனாலும் ஒரு இடத்துல கூட கடவுள் எங்களை கைவிடவே இல்லை. நாங்கள் இங்கேருந்து பிளான் பண்ணிட்டு போன எல்லா ஆலயத்துக்கும் எங்களால் போக முடிஞ்சது. ரீசெண்டாக தான் இந்த ஆலயத்தை கட்டினாங்க. ஆலயம் வந்து பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்கும்.
சிலுவை பாதையின் 9, 10ஆம் நிலைகளை இங்கேருந்து வாசித்து ஜபிச்சோம். ஆலயத்துக்குள்ளால பார்த்தீங்கன்னா ஒரு நற்கருணை சிற்றாலயம் இருக்குது. அதுக்குள்ளால பேருந்து அமைதியாக ப்ரேயர் பண்ண ஏற்ற இடம். நம் மனசுக்கு ஆறுதல் கிடைச்சி கவலைகள் நீங்கி ஒரு அற்புதமான ஒரு அமைதி கிடைக்கும்.
ஆலயத்தோட சின்ன குருசடி தாங்க முகப்பில் இருக்கு. கோயில் வந்து கொஞ்சம் உள்ளால இருக்கு. இந்த குருசடியிலேருந்து 50 மீட்டர் தொலைவில் தான் நம்ம வந்து தேசிய நெடுஞ்சாலை இருக்கு. அங்கேருந்து எங்கே கிளம்புனேன்னு பார்த்தீங்கன்னா நட்டாலத்தில் இருக்கிற உலகில் புனித தேவசகாயத்துக்குன்னே அர்ப்பணிக்கப்பட்ட முதல் ஆலயம் அது நட்டாலத்தில் இருக்கு. அங்கே தான் போனோம். இந்த ஆலயத்தை பற்றி ஆல்ரெடி நான் வந்து தனியாக வீடியோ போட்டிருக்கேன். வேணும்னு சொன்னால் என்னோட யூடியூப் பேஜில் போய் பாருங்கள். இது மார்த்தாண்டத்துலேருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. நான் வந்து இன்னைக்கு வந்து இறைவிபுதூர் கடையிலேருந்து பள்ளியாடு ரூட்டு போய் அங்கேருந்து வாகவிழா எடுத்து அப்படியே நட்டாலம் வந்து அப்படி போயிட்டேன் இந்த சர்ச்சுக்கு. இந்த வீடியோவில் வந்து ஆலயத்தை பற்றி டீட்டெயிலாக போடலை. ஆல்ரெடி நான் வந்து இந்த ஆலயத்தை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தேவசகாயம் பிள்ளை வாழ்ந்த நினைவு இல்லம், அவர் வாழ்ந்த வீட்டோட கூரையோட ஒரு பகுதி, அவங்க அந்த குருசடி, முதல் கோயில், அந்த சர்ச் ப்ரேயர் நடக்கிற எல்லாமே டீட்டெயிலாக போட்டிருக்கேன். வேணும்னு உள்ளவங்க இந்த யூடியூப் பேஜை போய் பாருங்கள், ஓகேவா? சிலுவை பாதையின் 11, 12ஆம் நிலைகளை இங்கேருந்து வாசித்து ஜெபிச்சோம். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம தேவசகாயம் வாழ்ந்த வீட்டோட குடிசோட ஒரு பகுதி. அதில் ஒரு சுவர் அங்கே இருக்குது. அப்புறம் புனித தேவசகாயத்தோட வீட்டில் உள்ளவங்க யூஸ் பண்ண கிணறு எல்லாமே அங்கே இருக்குது. அந்த வீடியோவில் எல்லாமே பார்க்கலாம். கடைசியாக ஏழாவதாக எந்த ஆலயத்துக்கு போனேன்னு பார்த்தீங்கன்னா புனித அந்தோனியார் திருத்தலம், வெட்டுமணியில் இருக்கிற புனித அந்தோனியார் திருத்தலத்துக்கு தான் போனேன். அந்தோனியாருடைய கோடி அற்புதங்கள் நடக்கிற ஆலயம்னு இந்த ஆலயத்தை சொல்லலாம். எங்கெருந்தெல்லாமோ மக்கள் வருவாங்க. ஊரில் இருக்கும்போது நான் முன்னால் செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த திருத்தலத்துக்கு தான் போயிட்டு வருவேன். செவ்வாய்க்கிழமை தோறும் காலையிலையும் ஈவினிங்கும் சிறப்பு வழிபாடு நடக்கும். அங்கே வந்து கஞ்சியெல்லாம் கொடுப்பாங்க. இந்த திருத்தலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதே தேசிய நெடுஞ்சாலையில் பம்மத்துல இருந்து குளித்துறை வர வந்து மேம்பாலம் போட்டிருப்பாங்க. நம்ம பம்மத்துலேருந்து மேம்பாலம் வழியாக வந்தோம்னு பார்த்தீங்கன்னா குளித்துறை ஜங்ஷனில் இறங்கிட்டு தான் நடந்து இந்த ஆலயத்துக்கு வரணும். இல்லைன்னா வந்து மேம்பாலத்தில் ஏறாமல் இருந்தால் மார்த்தாண்டத்துலேருந்து எப்போவுமே இங்கே இந்த ஆலயம் வழி போக பஸ் இருக்கும். இந்த வெட்டுமணி ஜங்ஷனில் இறங்கி அப்புறம் வந்து கொஞ்சம் தூரம் இதில் வந்து நடந்து வந்தால் போதும்.
செவ்வாய்க்கிழமை மட்டுமில்ல, வாரத்தில் உள்ள எல்லா நாட்களிலும் மேக்சிமம் வந்து நைட்டு 10-12 மணி வரை இந்த ஆலயத்துக்கு எப்பொழுதும் மக்கள் கூட்டம் வந்து சென்றுட்டே தான் இருப்பாங்க. நீங்களும் ஒரு முறை முடிஞ்சால் இந்த ஆலயத்துக்கு சென்று நம்ம கோடி அற்புதம் புனித அந்தோணியாரின் அருளை பெற்று விட்டு வாங்க. சிலுவை பாதையின் 13, 14 நிலைகளை இந்த திருத்தலத்தில் இருந்து வாசித்து ஜெபிச்சு விட்டு வந்தோம். மேம்பாலத்திலேருந்து எவ்வளோ தூரம் வரணும்னு இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேங்க. முடிஞ்சால் ஒரு தடவையாவது இந்த ஆலயத்தில் வந்து ஜெபிச்சு விட்டு போங்க. கடவுளின் உதவியால் திருப்பயணத்தில் சிறப்பாக முடிச்சு விட்டு வீட்டுக்கு வந்தோம். இனி சிலுவை பாதையின் நிலைகள் அங்கே வாசித்தது வேணும்னு சொன்னால் நான் வந்து சீக்கிரம் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.